வணக்கம் மாணவர்களே. இந்த வகுப்புல நாம சுவான் அப்படின்ற கதையை வாக்கியமா படிக்கிறதுக்கு பயிற்சி எடுக்க போறோம். நானும் ஒரு ஒரு வாக்கியமா படிக்கிறேன், நீங்க கேட்டுட்டு அதே மாதிரி ரெண்டு தடவை ரிப்பீட் பண்ணுங்க, சரியா? ஆரம்பிக்கலாம்.
சார்.
பல ஆண்டுகளுக்கு முன் சீனாவில் ஒரு மூதாட்டி வாழ்ந்து வந்தார். பல ஆண்டுகளுக்கு முன் சீனாவில் ஒரு மூதாட்டி வாழ்ந்து வந்தார். இதே மாதிரி ரெண்டு தடவை சொல்லுங்க.
பல ஆண்டுகளுக்கு முன்
பல
ஆண்டுகளுக்கு முன்
சீனாவில் ஒரு
ஆண்டுகளுக்கு முன் சீனாவில் ஒரு
சீனாவில் ஒரு
மூதாட்டி வாழ்ந்து வந்தார்.
மூதாட்டி வாழ்ந்து
பல
மூதாட்டி
வந்தார்.
ஆண்டுகளுக்கு
பல
வாழ்ந்து வந்தார்.
முன்
பல ஆண்டுகளுக்கு முன்
ஆண்டுகளுக்கு முன் சீனாவில் ஒரு
சீனாவில் ஒரு மூதாட்டி வாழ்ந்து வந்தார்.
ஒரு மூதாட்டி வாழ்ந்து
மூதாட்டி வாழ்ந்து வந்தார்.
சீனாவில் ஒரு மூதாட்டி வாழ்ந்து வந்தார்.
வந்தான்.
அவருக்கு மூன்று பெண்கள் இருந்தனர். அவருக்கு மூன்று பெண்கள் இருந்தனர். சொல்லுங்க.
அவருக்கு மூன்று
அவருக்கு
அவருக்கு மூன்று
பெண்கள் இருந்தனர்.
அவருக்கு மூன்று பெண்கள்
பெண்கள்
அவருக்கு
இருந்தன.
இருந்தனர்.
மூன்று பெண்கள் இருந்தனர்.
அவருக்கு
அவர்களுக்கு
அவருக்கு
மூன்று பெண்கள்
மூன்று
மூன்று
இருந்தனர்.
பெண்கள் இருந்தன.
பெண்கள் இருந்தனர்.
மூத்த இரண்டு பெண்களும் நாள்தோறும் நன்றாக உடுத்திக் கொண்டு இளவரசியைப் போல் இருந்தனர். மூத்த இரண்டு பெண்களும் நாள்தோறும் நன்றாக உடுத்திக் கொண்டு இளவரசியைப் போல் இருந்தனர். சொல்லுங்க.
மூத்த
மூத்த
மூன்று இரண்டு
இரண்டு பெண்களும்
மூத்த இரண்டு பெண் பெண்களும்
மூத்த இரண்டு பெண்களும்
நாள்தோறும் நன்றாக
நாள்தோறும் நன்றாக
நாள்தோறும் நன்றாக
கொண்டு
உடுத்திக் கொண்டு
உடுத்திக் கொண்டு
இளவரசியைப் போல்
இளவரசி இளவரசியைப்
இளவரசியாகப் போல் இருந்தனர்.
இருந்தனர்.
போல் இருந்தனர்.
இளவரசியைப் போல்
மூத்த இரண்டு பெண்களும்
மூத்த இரண்டு
இருந்தனர்.
நாள்தோறும் நன்றாக உடுத்திக் கொண்டு
பெண்களும் நாள்தோறும் நன்றாக உடுத்திக் கொண்டு இளவரசியைப்
பெண்களும்
உடுத்திக் கொண்டு
போல் இருந்தனர்.
நாள்தோறும் நன்றாக உடுத்திக் கொண்டு இளவரசியைப் போல் இருந்தனர்.
இளவரசியாக போல் இருந்தனர்.
ஓகே. ஆனால் மூன்றாவது பெண்ணாகிய சுவான் நாள்தோறும் உழைக்க வேண்டியிருந்தது. ஆனால் மூன்றாவது பெண்ணாகிய சுவான் நாள்தோறும் உழைக்க வேண்டியிருந்தது. சொல்லுங்க.
ஆனால் மூன்றாவது பெண்ணாகிய சுவான்
ஆனால் மூன்றாவது பெண்
சுவான் நாள்தோறும்
நாள்தோறும் உழைக்க
பெண்ணாகிய சுவான்
உழைக்க
வேண்டியிருந்தது.
நாள்தோறும் உழைக்க
வேண்டியிருந்தது.
ஆனால்
உழைக்க
வேண்டியிருந்தனர்.
மூன்றாவது பெண்ணாகிய
வேண்டியிருந்தது.
மூன்றாவது பெண்
சுவான் நாள்தோறும் உழைக்க வேண்டி
ஆனால் மூன்றாவது
சுவான்
இருந்தது.
பெண்ணாகிய சுவான் நாள்தோறும் தோறும்
நாள்தோறும் உழைக்க வேண்ட இருந்தது.
உழைக்க வேண்டியிருந்தது.
ஓகே, அடுத்த பேராகிராஃப். அவள் ஊர் எல்லையில் ஓடிக்கொண்டிருந்த ஆற்றின் அருகே வாத்துகளை மேய்த்து வந்தாள். அவள் ஊர் எல்லையில் ஓடிக்கொண்டிருந்த ஆற்றின் அருகே வாத்துகளை மேய்த்து வந்தாள். சொல்லுங்க.
அவள்
அவள் ஊர்
அவள் அவள்
அவள் ஊர் எல்லையில்
எல்லையில் ஓடி ஓடிக் ஓடிக்கொண்டிருந்த அருகே
கொண்டிருந்த ஆற்றின் அருகே வாத்துகளை மேய்ந்து வாத்துகளை மேய்ந்து வந்தாள்.
வாத்துகளை வந்தாள்.
அவள் ஊர் எல்லையில் அவள் அவள் ஊர் எல்லையில் ஓடிக்கொண்டிருந்த ஆற்றின் அருகே வாத்துகளை மேய்ந்து மேய்ந்து வந்தாள். மேய்த்து
வாத்துகளை மேய்த்து வந்தனர்.
ஆனால் அவள் வீட்டில் யாரும் அவளுடைய உழைப்பை மதிப்பதில்லை. ஆனால் அவள் வீட்டில் யாரும் அவளுடைய உழைப்பை மதிப்பதில்லை. சொல்லுங்க.
ஆனால் அவள் வீட்டில் யாரும் அவளுடைய உழைப்பை
வீட்டு அவள் வீட்டில் யாரும் அவளுடைய உழைப்பை மதிப்பதில்லை.
மதிப்பதில்லை. ஆனால் அவள் வீட்டில் யாரும் அவளுடைய உழைப்பை மதிப்பதில்லை.
அவள் வீட்டில் யாரும் அவனோ அவளுடைய உழைப்பை மதிப்பதில்லை.
மதிப்பதில்லை.
அவள் பழைய ஆடைகளையே அணிந்தாள். அவள் பழைய ஆடைகளையே அணிந்தாள். சொல்லுங்க.
அவள் பழைய
அவள் பழைய ஆடைகளை
அணிந்தாள். அவள் பழைய ஆடைகளை
அவள் பழைய அணிந்தாள்.
பழைய ஆடைகளை அணிந்தாள்.
அவளுடைய இரு சகோதரிகள் சாப்பிட்டு வைத்த மீதி உணவையே சுவான் உண்பாள். அவளுடைய இரு சகோதரிகள் சாப்பிட்டு வைத்த மீதி உணவையே சுவான் உண்பாள். சொல்லுங்க.
அவளுடைய இரு சகோதரர்கள் சாப்பிட சாப்பிட்டு வைத்த மீதி உணவையே
இரு சகோதரர்கள்
மீதி உணவை சுவான்
சுவான் உண்பாள். அ- அவளுடைய ஒரு சகோதரிகள் இரு சகோதரிகள் சாப்பிட்டு வைத்த மீதி மீதி உணவை சுவான் உண்பாள்.
இரு உண்பாள்.
அதுவும் வயிறு நிறைய கிடைப்பதில்லை. அதுவும் வயிறு நிறைய கிடைப்பதில்லை. சொல்லுங்க.
அதுவும் வயிறு நிறைய கிடைப்பதில்லை.
நிறைய கிடைக்கவில்லை.
அதுவும் வயிறு நிறைய கிடைப்பதில்லை.
வயிறு நிறைய கிடைக்கவில்லை.
வயிறு
கிடைப்பதில்லை.
வயிறு நிறைய கிடைப்பதில்லை.
எஸ், அந்த லெட்டர்ஸை கவனிச்சு சொல்லுங்க. நாளடைவில் சுவான் மெலிந்து நோய்வாய்ப்பட்டாள். இந்த வார்த்தை கவனிங்க, நோய்வாய்ப்பட்டாள். நாளடைவில் சுவான் மெலிந்து நோய்வாய்ப்பட்டாள். சொல்லுங்க.
நாளடைவில் சுவான் மெலிந்து நோய்வாய்ப்பட்டாள்.
நாளடைவில்
நோய்வாய்ப்பட்டாள்.
நாளடைவில் சுவான் மெலி மெலிந்து
வாய்ப்பட்டாள்.
நோய்வாய்ப்பட்டாள்.
சுவான் மெலிந்து நோய்வாய்ப்பட்டாள்.
அந்த ஊரில் வாழ்ந்த ஒரு வயதான பணக்கார தம்பதியினர் சுவானின் மீது இரக்கம் கொண்டு அவளை தங்களுடன் அழைத்து சென்றனர். இது வரைக்கும். அந்த ஊரில் வாழ்ந்த ஒரு வயதான பணக்கார தம்பதியினர் சுவானின் மீது இரக்கம் கொண்டு அவளை தங்களுடன் அழைத்து சென்றனர். சொல்லுங்க.
அந்த
அந்த ஊரில் வாழ்ந்த ஒரு
அந்த ஊரில் வயதான
பணக்கார
தம்பதி தம்பதியினர் சுவானின் மீது இரக்கம் கொண்டு அவளை தங்களுடன்
இரக்கம் கொண்டு அவளை தங்களுடன் அழைத்து
அழைத்து சென்றார். அந்த ஊரில் வாழ்ந்த ஒரு வயதான பணக்கார தம்பதி தம்பதியினர்
வயதான
தம்பதியினர்
சுவானின் மீது இரக்கம் கொண்டு அவளை தங்களுடன் அழைத்து சென்றார் சென்றனர் அழைத்து சென்றனர்.
சென்றனர்.
அழைத்து சென்றார்.
சுவானை ஒரு நல்ல மருத்துவரிடம் அழைத்து சென்றனர். சுவானை ஒரு நல்ல மருத்துவரிடம் அழைத்து சென்றனர். சொல்லுங்க.
சுவானை ஒரு மருத்துவரிடம் அழைத்து சென்றனர்.
ஒரு நல்ல அழைத்து சென்றனர்.
அழைத்து சென்றனர்.
சுவானை ஒரு நல்ல மருத்துவரிடம் அழைத்து சென்றனர்.
ஒரு நல்ல மருத்துவரிடம் அழைத்து சென்றனர்.
அழைத்து சென்றனர்.
அவளுக்கு சுவையான உணவும் புதிய ஆடைகளையும் கொடுத்தனர். அவளுக்கு சுவையான உணவும் புதிய ஆடைகளையும் கொடுத்தனர். சொல்லுங்க.
அவளுக்கு சுவையான உணவும் புதிய ஆடைகளையும் கொடுத்தனர்.
அவளுக்கு சுவையான உணவும்
புதிய
அவளுக்கு சுவையான உணவும் புதிய ஆடைகளையும் கொடுத்தனர்.
புதிய ஆடைகளையும் கொடுத்தார் கொடுத்தனர். அவர்களுக்கு சுவையான உணவும் புதிய ஆடைகளையும் கொடுத்தனர்.
கொடுத்தனர்.
அவள் நோய் நொடியின்றி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தாள். அவள் நோய் நொடியின்றி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தாள்.
அவள் நோய்
அவள் நோய் நொடியின்றி
மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தாள். அவள் நோய் நொடியின்றி நொடியின்றி
இன்றி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தாள்.
வாழ்ந்து வந்தாள்.
மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தாள்.
நொடியின்றி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தாள்.